Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Suspense த்ரில்லராக வந்திருக்கும் நேற்று இந்த நேரம் படம் எப்படி இருக்குது பார்க்கலாம். ஊட்டிக்கு ஜாலி ட்ரிப் போகும் இளம் பெண்களும் இளைஞர்களுமான நண்பர்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடித்தவர்கள் தான் இவர்கள். முக்கிய கேரக்டரில் வருகிறார்கள். ஹாரிக் ஹாசன், திவாகர் குமார், நிதின் ஆதித்யா, அரவிந்த், ஹரிதா, மோனிகா, ரமேஷ், காவ்யா, அமீரா இவர்கள்தான் அந்த விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ். ஜாலி ட்ரிப் செல்பவர்கள் தம், குடி, காதல், போதை மருந்து, பணம் வைத்து சீட்டாட்டம் என்று ஜாலியாக என்ஜாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்றவர்களில் ஷாரிக்கை திடீரென்று காணவில்லை. அரவிந்த் கம்ப்ளைண்ட் செய்கிறான். இன்ஸ்பெக்டரும் போலீஸ் கான்ஸ்டபிளும் அங்கு வந்து விசாரிக்கின்றனர். அவர்கள் தங்கியிருந்த இடத்தில் ஒருவர் காணாமல் போனதோடு இல்லாமல் அடுத்தடுத்து சிலர் கொலையாகின்றனர். இப்படி போவதால் இது பேய் கதை அல்ல. ரொம்ப நிதானமாக விசாரிக்கிறார் அந்த இளம் இன்ஸ்பெக்டர். அவர் சந்தேகப்பட்டது எல்லாமே நிஜமாகிறது. முதன்மையான ஹாரிக் கேரக்டரில் நடித்திருப்பவர் ரியாஸ்கான், உமா ரியாஸ்கானின் மகன். ஏற்கனவே சில படங்களில் இவர் நடித்திருக்கிறார். நல்ல உடல்வாகு, பழைய நடிகர்கள் சிலரை ஞாபகப்படுத்துகிறார். ஹரிதா கேரக்டரும் மனதில் நிற்கிறார். படம் முழுவதும் பேசுகிறார்கள். ஊட்டியில் ஷூட்டிங். ஆனால் ஒரு சில காட்சிகள் தவிர மற்றவையெல்லாம் ஊட்டி என்ற நினைப்பையே நமக்கு வரவழைக்கவில்லை. பாடல் ஒன்றோ இரண்டோ தான் இருந்தது போல ஞாபகம். சிக்கனமான பட்ஜெட்டில் எடுத்திருக்கிறார்கள். விஷால் எம்மின் கேமரா, கெவின் என் இசை இரண்டுமே பரவாயில்லை. அந்த இன்ஸ்பிரேஷனில் அதுபோல எடுக்க முயற்சி செய்திருக்கிறார் இயக்குனர் சாய் ரோஷன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.